ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்கள் பழி வாங்குவதில் மூன்று விதம் தாங்க. முட்டாள்கள் பழி வாங்க துடிப்பார்கள், புத்திசாலிகள் மன்னித்து விடுவார்கள், அதிபுத்திசாலிகள் அந்த இடத்தை விட்டு விலகி விடுவார்கள். மனிதர்கள் மூணே விதத்தை தாங்க பழி வாங்குவாங்க. ஒருத்தவங்க வந்து எவ்வளோ தப்பு செஞ்சாலும் வந்து மன்னிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து ரொம்ப புத்திசாலி. ஆனால் வந்து அந்த இடத்த விட்டு நம்ம அந்த பிரச்சனையே நமக்கு வேணாம் அப்படின்னு விலகி போகிறவங்க தாங்க அதிபுத்திசாலி. முட்டாளுங்க மட்டும்தான் அவங்கள வந்து பழி வாங்க துடிச்சிட்டே இருப்பாங்க எந்த நேரமும். பணம் இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட பணம், பதவி, அதிகாரம் இருப்பவன் சொல்லும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். பணம் இருக்கிறவங்க ஒரு பணம் இருக்கிறவங்க பேசினா ஒரு பேச்சும், பணம் இல்லாதவங்க பேசினா ஒரு இது தாங்க நடந்துகிட்ருக்கு. சித்திரைக்கும் தைக்கும் என்ன வித்தியாசம்? தை மாதம் சூரியனுக்கு நாம் பொங்க வைப்போம், சித்திரை மாதம் சூரியன் நமக்கு பொங்க வைக்குங்க. வெயில் இப்போ தான் அனுபவிச்சுட்ருக்கோம்ல, அந்த வெயில் தான். சரிங்களா? கல்யாணம் பண்ணால் ஃப்ரிட்ஜு மாதிரி கூலாக வாழலாம்னு நினச்சேன். அது என்னடானா வாஷிங் மிஷின் மாதிரி புரட்டி புரட்டி எடுக்குது. கஷ்டம்தான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. கஷ்டம்தான், வாழ்க்கையை புரட்டி புரட்டி போடுது. நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறும் குணம் கொண்ட உறவுகளோடு ஒட்டி இருப்பதை விட தன்னம்பிக்கையோடு தனியாக வாழ்ந்து விடலாம். நேரத்திற்கு தகுந்த போது இப்போ ஒரு குணம் அப்புறம் ஒரு குணம் மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க சில பேர். அப்படிப்பட்ட உறவுகிட்ட ஒட்டி இருப்பதை நம்ம தனியாகவே வாழ்ந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு போயிடலாம். போன தலை தலைமுறையில் ஐம்பது வயசில் சம்பாதிச்சதை இப்போ எல்லாம் முப்பது வயசில் சம்பாதிக்கிறாங்க. என்னது சொத்தா? சொத்துலாம் கிடையாதுங்க. பிபி, சுகரு, கால் வலி, உடல் சோர்வு எல்லாமே அப்படிதாங்க. இது உண்மை தானேங்க. எல்லாத்துக்கும் போன டைம் வந்து ஐம்பது வயசில் இதெல்லாம் வந்துச்சு. இப்போல்லாம் பாருங்கள் முப்பது வயசுலேயே எல்லாத்துக்கும் வந்துடுது. எல்லா வலியும் இப்போயே ஸ்டார்டிங்லேயே வந்துடுது. என்ன விஷயம்னா, சாப்பாடு வந்து அப்போ வேறு விதமான சாப்பாடு, இப்போ இருக்கிற சாப்பாடு வேறு விதமான சாப்பாடு. அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் எல்லாம் வந்துடுது.
விசேஷ வீட்டுக்கு சென்றால் பையன் சாப்பிட்டானா சாப்பிடவில்லையா என்று நினைப்பது அம்மாவும் அப்பாவும். பேரன் பேத்தி சாப்பிட்டார்களா இல்லையோ என்று கையோடு நாலு இட்லி பார்சல் செய்து வந்தால் அது தாத்தா பாட்டி. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் பாருங்கள், பையன் சாப்பிட்டானா இல்லையா அப்படின்னு அப்பா அம்மா நினைப்பாங்க. ஆனால் பேர பிள்ளைங்க மட்டும் சாப்பிட்லன்னா உடனே அந்த பிள்ளைங்களுக்கு என்ன வேணுமோ அனைத்தும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த காலத்தில் பெற்ற பிள்ளைய விட பேர பிள்ளைங்க மேலே தாங்க பாசம் அதிகமாக வச்சுருக்காங்க. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாதுங்க. நான் வாழ்க்கையில் நிறைய பேர் சிறப்பாக வாழலாம், ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்மளை விட யாராலும் வாழ்ந்துட முடியாதுங்க. ஆயிரம் கோவிலுக்கு சென்று கடவுளை கையெடுத்து கும்பிட்டாலும் பெற்ற தாய் தகப்பனை விரட்டிய பாவமும் மற்றவர் குடும்பத்தை கெடுத்த பாவமும் என்றும் உனக்கு பதிலடி தராமல் போகாது. மனித முகங்களை துல்லியமாக காட்டுவதற்கு கண்ணாடியை தவிர வேறு ஒன்றும் வேறு ஒன்று இருக்கிறது, அதுதான் பணம். ஒருத்தங்க குணம் என்னன்னு சொல்லிட்டு அந்த பணத்திலே பார்த்தா தெரிஞ்சிருங்க. சில பேர் அப்படி தாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளை பெரிதாக பேசப்படும். நம்ம கோபத்தில் எவ்வளோ தான் நியாயம் இருந்தாலும் நம்ம வந்து அந்த இடத்துல த நம்ம எதை தான் பேசினாலும் தப்பாக தான் நமக்கு நம்மளை வந்து நினைப்பாங்க. அதனால் எந்த இடத்துலையும் நம்ம கோவப்படாமல் நிதானமாக இருந்து பழகிக்கணும். படிப்பு கற்று தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையில். காலம் பயந்தாலும் ஓடும், பதுங்கினாலும் ஓடும், துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் வரும். பயந்தாலும் ஓடும், பதுங்கினாலும் ஓடுங்க. ஆனால் நம்ம துணிஞ்சு எதுலேயுமே நிற்கணுங்க. அப்போ தான் காலம் வந்து நம்ம பின்னாடி வரும்.
எதெல்லாம் வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தோமோ அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்ல வைக்கிறது இந்த வாழ்க்கை. எதெல்லாம் வேணும்னு நம்ம நிறைய ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் அதுவே வந்து நமக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் போது அதெல்லாம் நமக்கு வேணாம் அப்படிங்கிற போது தோணும். பணக்காரனை போல் சம்பாதியுங்கள், ஏழையை போல் செலவு செய்யுங்கள், வாழ்க்கையை உயரும். பணக்காரன் போல் நிறைய சம்பாதிக்கணுமா, ஏழையை போல் சிக்கனமாக செலவு பண்ணணுமா. அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து படிப்படியாக உயரும். தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறையும் பாசமும் வரும். தேவைகள் முடிந்த பின் நாம் யார் என்று கூட அவர்களுக்கு தெரியாமல் போய்விடும். ஒருத்தங்க தேவைன்னா நம்ம நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க, தேவை இல்லைன்னா வச்சுங்களேன் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இளமை என்பது தினமும் குறைவது, திறமை என்பது தினமும் வளர்வது. இளமையை ரசியுங்கள், திறமையை போற்றுங்கள். இளமை வந்து டெய்லியுமே அவங்க வயசு ஆகிட்டு தானே போயிட்டுருக்கு, அதான் இளமை குறைஞ்சிக்கிட்டே போகுது. சும்மா யோசிச்சுக்கிட்டே இருக்காமல் அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். தோற்று போவோம், இல்லை என்றால் வெற்றி பெறுவோம். பயப்படாதீங்க. நம்ம அடுத்த ஒரு விஷயம் எடுத்தோம்னா தோற்று போயிடுவோம். அதனால் நம்ம அடுத்த இதுவும் நம்ம தோற்று போயிடுவோம்னு நினைக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் வெற்றி பெறுவோங்க. பயப்படாமல் எல்லா விஷயத்திலும் நம்ம செயல்படணும். குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காமல் அவரவர்கள் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று எண்ணி நகர்ந்து விடுவதுதான் மிகவும் நல்லது. குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் நம்ம விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம மனசில் என்ன தோணுதோ அதை நம்ம வந்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க இஷ்டத்துக்குலாம் நம்ம வாழணும்னா வாழவே முடியாது. எதை சொன் பண்ணாலும் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்திலே நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசம் சென்று தொடும். அதுபோல தான் எதையும் சாதிக்க பொறுமை மிக மிக அவசியம். நம்ம ஒரு வீடு கட்டும் போது ஒரு செங்கல் வைக்கும் போது அந்த செங்கல் வந்து கோயில் கட்டும் போது ஒரு செங்கல் வந்து முன்னாடி வைக்கும் போது அது கீழே நின்றும். ஆனால் லாஸ்ட்டாக எந்த செங்கல் வருதோ அதுதான் கலசம் போய் நிற்கும். அதுமாரி தான் நம்ம வாழ்க்கையும் அப்படி தான். சரிங்களா? இந்த மா இந்த இந்த மாதிரி வந்து நம்ம ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். கடைசியில் வரோம்னு சொல்லிட்டு என்றைக்குமே ஃபீல் பண்ணக்கூடாது. சரிங்களா? முதலும் கடைசியாகவும் கடைசி முதலும் ஆகும். சரிங்க நண்பர்களே, பாய். ஓகே பாய். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய்.